அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு கதை நேரத்தில் அனிமல் ஃபார்ம் இதனுடைய இரண்டாவது அத்தியாயத்தில் சந்திக்கின்றோம். இந்த அத்தியாயத்துக்கு வந்து விலங்கிசம் அப்படின்னு நான் ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். அது எதுக்காக அப்படின்றத போக போக பார்க்கலாம். அந்த ஓல்டு மேஜர் அவர் தான் வந்து அந்த புதிய ஒரு சித்தாந்தத்தை அங்கே இருக்க விலங்குகளுக்கெல்லாம் சொன்னார் இல்லையா? அதாவது மனுஷன் நம்ம சுரண்டி சாப்பிட்றான், மனுஷனால் முட்டை போட முடியாது, பால் கொடுக்க முடியாது, நிலத்தை உழ முடியாது, வண்டி இழுக்க முடியாது, ஆனால் நம்மளுடைய உழைப்பை சுரண்டி அவன் கொழுத்து கொண்டிருக்கின்றான், அதனால் மனிதர்கள் இல்லாத ஒரு உலகம் அப்படின்னு அந்த ஓல்டு மேஜர் தத்துவங்கள்லாம் சொன்னார் இல்லையா? அதை சொல்லி மூணாவது நாள் அமைதியாக தூக்கத்திலேயே இறந்து விட்டார். அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஒரு மரத்தடியில் அவருடைய அந்த பன்றி ஓல்டு மேஜர் உடலை புதைத்து விடுகின்றார்கள். இது வந்து மார்ச் பிகினிங்கில் நடந்த சம்பவம். அடுத்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய ரகசியமான நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்குதுங்க. இப்போது அந்த ஓல்டு மேஜர் நிறைய கருத்துக்கள்லாம் சொன்னார் இல்லையா? அது அங்கே இருக்கிற விலங்குகள்லேயே ரொம்ப அறிவாளியான விலங்குகள், அது நேச்சுரலி அது வந்து அந்த பன்றிகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விலங்குகளுக்கெல்லாம் என்னைக்கு அந்த புரட்சி வரும்? மேஜர் சொன்னார் இல்லையா, அது மாதிரி ஒரு புரட்சி வெடிக்கும், அன்னைக்கு வந்து இந்த விலங்குகள்லாம் தங்களை சுரண்டுகின்ற மனிதர்களை தூக்கி எறிந்துவிட்டு எல்லாரும் சமமான ஒரு உலகத்தை படைப்பார்கள் அப்படின்னு சொன்ன புரட்சி என்னைக்கு வரும் அப்படின்னு தெரியல. அதுங்களுடைய வாழ்நாளுக்குள்ள வருமா அப்படின்றதும் தெரியல. ஆனாலும் அதுக்கு தயாராக இருக்கணும், அதுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த ஓல்டு மேஜர் சொன்ன அந்த சித்தாந்தம், 6 கருத்து, கொள்கை, இதையெல்லாம் மற்ற எல்லா விலங்குகளுக்கிட்டையும் பரப்பணும் அப்படின்னா நேச்சுரலி இருக்கிறதுலே கொஞ்சம் அறிவாளிகளான பன்றிகள் அவங்கக்கிட்ட இந்த வேலை வந்துருச்சு. அவங்க தான் வந்து சித்தாந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பன்றியிலேயே சொல்லிக்கிற மாதிரி 2 முக்கியமான பன்றிகள் இருந்தது. ஒன்று பேர் வந்து ஸ்னோபால், இன்னொன்று பேர் வந்து நெப்போலியன். ஆக்சுவலாக இந்த ரெண்டுத்தையுமே நல்லா வளர்த்து எடைக்கு எடை நல்லா காசு வருன்றதுக்காக விற்கிறதுக்காக தான் மிஸ்டர் ஜோன்ஸ் வந்து நல்லா கொழுக்க வச்சுட்டு இருந்தார். இந்த ஸ்னோபால், நெப்போலியன், இதில் நெப்போலியன் வந்து ரொம்ப பெருசாக அப்படியே கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கின்ற ஒரு அந்த பெர்க்ஷயர் பன்றி, அது அங்கே இருக்கிற ஒரு பிரீட். அது அந்த பண்ணையிலேயே அது மட்டும்தான் பெர்க்ஷயர் பிரீட் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசாக பேசாது, ஆனால் அதுக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சிக்கக்கூடிய திறமை நெப்போலியன் கிட்ட இருந்தது. அடுத்தது வந்து ஸ்னோபால். அது வந்து பார்த்தீங்கன்னா டால்னு பேச ஆரம்பிச்சிடும், நிறைய பேசும்.
வித்தியாசமாக இது நிறைய யோசிக்கும். அதுதான் வந்து அந்த ஸ்னோபாலுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். மற்றதெல்லாம் சாதாரண பன்றிகள். அஃப்கோர்ஸ் எல்லாமே பன்றிகள் அப்படின்னாலும் அதுலேயும் ஒரு கிளாஸ் அதிகமாக இருக்காங்க போல இருக்குது இந்த நெப்போலியனும் ஸ்னோபாலும். சார் எல்லா விலங்குகளும் சமம்னு சொன்னீங்களே, அதெல்லாம் இப்போ கேட்காதீங்க, போக போக உங்களுக்கு தெரியும். அந்த சாதாரண பன்றிகளில் பார்த்தீங்கன்னா ஸ்கியூலர் அப்படின்னு ஒரு பன்னி இருந்ததுங்க. அது வந்து அப்படியே கண்ணை சிமிட்டிக்கின்னு அப்படியே நைஸாக அப்படி இப்படியும் ஓடிக்கின்னு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். குரல் வேற பார்த்தீங்கன்னா அப்படியே கீச்சு குரலாக கேட்கும். அண்டு நல்லா பேசும். அந்த ஸ்கியூலரை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவன் பேசி பேசி கருப்பை கூட வெள்ளைன்னு உங்களை நம்ப வச்சிருவான் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு வந்து பேசக்கூடிய பேச்சாற்றல் மிக்க ஒரு பன்றி அது. பேசி பேசியே எல்லாரையும் கவுத்துருவாங்கல்ல, அது இந்த ஸ்கியூலர். இப்போ இந்த மூன்று பன்றிகளும் சேர்ந்து, அதாவது டாப்பில் இருக்க ரெண்டு பன்றி ஸ்னோபால், நெப்போலியன், அதுக்கப்புறம் அந்த அதுக்கடுத்த லெவலில் ஆறு கீழ் மட்டத்தில் இருக்க பன்றி ஸ்கியூலர், இந்த மூணு பேருமா சேர்ந்து ஓல்டு மேஜர் சொன்ன தத்துவங்கள் அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்து இதுதான் கொள்கைகள் அப்படின்னு அதை சட்டத்திட்டங்கள் மாதிரி உருவாக்கி அதுக்கு ஒரு பேரும் கொடுத்துருக்காங்க, அனிமலிசம். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? அது ஒன்றும் இல்லை, ஆரம்பத்தில் நான் தான் சொன்ன விலங்கிசம்னு தமிழ் படுத்தினேன். நீங்கள் உடனே இது என்ன இசம் அப்படின்லாம் லிங்க் பண்ணிக்காதீங்க. அனிமலிசம், விலங்கிசம், இத்தோடு நிறுத்திப்போம் நம்ம. ஆரம்பத்தில் இந்த மூன்று பன்றிகளும் அந்த சித்தாந்தத்தை, அனிமலிசம் விலங்கிசத்தோடைய கொள்கைகளை பரப்பும் போது முட்டாள்தனமான கேள்விகள்லாம் நிறைய வரும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டர் ஜோன்ஸ் பண்ணையோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து இது மாஸ்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க மற்ற விலங்குகள்லாம். அதில் கேட்குறாங்க, இது பாருங்க, ஓல்டு மேஜர் என்ன சொன்னார், என்றைக்காவது ஒரு நாள் புரட்சி வந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். புரட்சி எப்படி இருந்தாலும் வரும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் நாம என்னத்துக்கு அதுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? இது கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்குதுங்க. எப்படி இருந்தாலும் காலையில் 5 மணிக்கு சூரியன் வந்து தான் தீரும் அப்படின்னா அப்புறம் நாம என்னத்தை கட்டி இழுக்க போகிறோம்? அது பாட்டுக்கு சூரியன் வந்துட்டு போகுது, நாம் பாட்டுக்கு சும்மா படுப்போம்ல. அந்த மாதிரி தான் இது கேட்கறதும். எப்படியும் புரட்சி வரத்தான் போகுது அப்படின்னு சொன்னால் அப்புறம் நாம ஏங்க அதுக்காகலாம் மெனக்கெடணும், அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது. இப்படி சில பேர் கேட்குறாங்க. இன்னும் சில விலங்குகள் பார்த்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நமக்கெல்லாம் வந்து தீவனம் போடுறவர், சோறு போடுறவர், அவரை போய் இது மாதிரி பண்ணலாமா இப்படிலாம் கேட்டிருந்தாங்க. இன்னும் சில விலங்குகள், சரி புரட்சி எப்போ வருதுன்னு நாம செத்த பிறகு அது வந்தா என்ன வராட்டி என்ன, அதை பற்றி நாம ஏன் கவலைப்படணும் இப்படியும் கேட்டிருந்ததுங்க. இதில் இந்த மோலின்னு ஒரு குதிரை இருந்தது இல்லையா, அதுதான் இருக்கிறதுலேயே முட்டாள்தனமான கேள்வியை கேட்டது. இப்போது புரட்சி வந்ததுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் சர்க்கரை கிடைக்குமா அப்படின்னு. ஏன்னா இந்த குதிரைக்கு வந்து சர்க்கரைன்னா நிறைய பிடிக்குங்க. அந்த ஓனர் ஜோன்ஸ் இருக்கார் இல்லையா, அவரும் அப்பப்போ இதுக்கு ஏதோ கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் கொடுப்பார் போல இருக்குது. ஸோ அதுக்கு சர்க்கரை தான் முக்கியமாக இருக்குது. புரட்சி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சர்க்கரை கிடைக்குமா அப்படின்னு. அப்போ ஸ்னோபால் க்ளீனாக சொல்லிட்டார், நோ, நமக்கு வந்து சர்க்கரை உருவாக்குற வழிகள்லாம் தெரியாது. ரெண்டாவது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஒரு குதிரை என்ன வேணும்? ஓட்ஸ் வேணும், அது தாராளமாக கிடைக்கும். இப்போ அடுத்தது அதே அந்த மோலி குதிரை கேட்குது, சரி சர்க்கரை தான் இல்லைன்ட்டீங்க, இப்போது அந்த புரட்சி வந்த பிறகு நான் இப்போ என் மேலே அழகழகாக கலர் கலராக ரிப்பன்லாம் கட்டினுக்கிறேனே, அந்த மாதிரி ரிப்பன்லாம் நான் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குது. உடனே அந்த ஸ்னோபால் சொல்லுது, தோழர் இதெல்லாம் வந்து அடிமைத்தனத்தின் சின்னம் தோழர், புரியலையா உனக்கு? சுதந்திரம் இதுதான் முக்கியமானது, அந்த ரிப்பனை விட என்னைக்கு நீ இதை புரிஞ்சுக்க போற அப்படின்னு கேட்குது. இந்த மோலி தலையாட்டுச்சு. ஆனால் அதுக்கு என்னவோ இது சரியா படலை. ஆனால் இந்த பன்றிகளுக்கு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது சுலபமாக இருந்ததுங்க. இந்த மோசஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு காக்கை அப்படின்னு, அதோட புழுகு மூட்டையை கவுண்டர் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. இந்த விலங்குகளுக்கு அதை பார்த்தாலே இது ஏதோ நம்ம ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோன்ஸுடைய உளவாளி அப்படின்னு ஒரு சந்தேகம் வேற இருக்குதுங்க. இந்த மோசஸ் என்ன சொல்லுமா, அதை பாருங்க, சுகர் கேண்டி லேண்ட், அதாவது ஒரு சொர்க்கம் மாதிரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. விலங்குகள்லாம் செத்த பிறகு அங்கே தான் போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா 7 நாளும் சண்டே. ஏன்னா அந்த விலங்கு பண்ணையில் சண்டே அன்னைக்கு யாரும் வேலை செய்ய வேண்டாம். அதே மாதிரி அங்கே 7 நாளும் சண்டே அப்படின்றதுனால சுகர் கேண்டி லேண்டில், அது சொர்க்கம் மாதிரியான இடத்துல, செத்த பிறகு போகிற இடத்துல நாம் வேலையே செய்ய வேண்டாம். அங்கே நிறைய சுகர் இருக்கும், நிறைய ரிப்பன் இருக்கும், அப்படியே வாழ்நாளெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம். இப்படிலாம் அள்ளி தெளிக்குமா. முக்கால்வாசி விலங்குகள் இதை முழுமையாக ஏற்றுக்கல அப்படின்னாலும் ஒரு சில விலங்குகள் வந்து ஆஹா மோசஸ் சொல்கிற மாதிரி சுகர் கேண்டி லேண்டுக்கு நம்மெல்லாம் போனால் இது மாதிரிலாம் இருக்குமோ அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்ததுங்க. இந்த பொய் புரட்டு இதை உடைக்கிறது தான் இந்த 3 பன்றிகளுக்கு முக்கியமான வேலை. அதே சமயத்தில் கஷ்டமான வேலையாக இருந்துதான். இந்த ஒரு சித்தாந்தத்தை பரப்புகின்ற வேலையில் அந்த க்ளோவர் அண்ட் பாக்ஸர்னு 2 குதிரைகள் சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த பன்றிகளுக்கு ரொம்பவே துணையாக இருந்ததுதான். இந்த குதிரைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்காக வேணும்னா எதுவும் சிந்திக்க தெரியாது. ஆனால் அந்த பன்றிகள், அதுலேயும் அந்த ஸ்னோபால், நெப்போலியன் அவங்களாம் வந்து தலைவராக ஏற்றுக்கிச்சிங்களே, அந்த குதிரை தலைவராக ஏற்றுக்கிட்ட பிறகு அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே அதை இந்த காதில் வாங்கிக்கின்னு அதை அப்படியே மற்ற விலங்குகள்கிட்டெல்லாம் போயிட்டு, பார்த்தீங்களா இதுதான் விலங்கிச சித்தாந்தங்கள், இந்த சித்தாந்தத்தை நாம் எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டும், மனிதன் நமது முதல் எதிரி, அவன் நமது உழைப்பை சுரண்டுகின்றான் அப்படின்ற விஷயத்தையும், அதுக்கப்புறம் இந்த பீட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதையும் எல்லா விலங்குகள்கிட்டையும் இந்த 2 குதிரைகள் பரப்பினுக்குதான். ஆனால் இந்த விலங்குகள்லாம் அந்த புரட்சி ரொம்ப நாளாகவும் நம்மளுடைய வாழ்நாளில் வருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தது போயிட்டு விரைவிலேயே அந்த புரட்சி வந்து விட்டது. ஆமாங்க, மிஸ்டர் ஜோன்ஸ் அவர் வந்து ஒரு திறமையான விவசாயி தான். ஆனாலும் என்னவோ தெரியல, அவருக்கு ஒரு கெட்ட காலம் பிடிச்சிக்கிச்சிங்க. ஒரு கோர்ட்டு கேஸில் நிறைய பணம் செலவாகி போயிடுச்சு. அதோட மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட்னால அவர் என்ன பண்ணிட்டாரு, நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. முதலாளி இப்படி எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கினே இருக்காரு, ஒன்றுத்தையும் கவனிக்கல அப்படின்னும் போது தொழிலாளிகள்லாம் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு யாரும் வேலை செய்கிறது கிடையாது. பண்ண முழுக்க அப்படியே வந்து அது காடாக போயிடுச்சுங்க. எல்லாமே களைகளாகி விட்டது. அந்த கூரையெல்லாம் மாற்ற வேண்டி இருக்குது, அந்த செவுரெல்லாம் வந்து இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. முக்கியமாக அந்த விலங்குகள் இருக்குது பாருங்க, அதுக்கு பாதி சோறு தான் போட்டுனுக்குறாங்க, முழுசாக தீனி கூட வைக்கிறது கிடையாது இந்த வேலைக்காரங்க. ஒரு வழியாக ஜூன் மாதம் வந்ததுங்க. இப்போது அங்கே ஏதோ ஒன்றும் பாதிகமாக விதைச்சது முளைச்சது, இதை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அன்னைக்கு ஒரு சாட்டர்டே ஜோன்ஸ் என்ன பண்ணுறாரு, வெல்லிங்டனுக்கு போயிட்டு செம்மையாக குடிச்சிட்டு சண்டே மத்தியானம் வரைக்கும் வரலங்க. அப்படியே மட்டையாயிட்டார் போல இருக்குது. அங்கே இருக்கிற வேலைக்காரங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பாலை வந்து காலையிலேயே கறந்துட்டு போயிட்டானுங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அந்த முயல் வேட்டைக்கு போயிட்டாங்க. ஆனால் பாலை கறந்துட்டு போனீங்களாடா, அங்கே இருக்கிற அந்த விலங்குகளுக்கெல்லாம் வந்து தீனி வைக்கணுமாடா அப்படிங்கிறது இவனுக்கு யாருக்குமே உரைக்கவே இல்லை. அதே மாதிரி சண்டே மத்தியானம் ஜோன்ஸ் திரும்பி வராரு. வந்த உடனே அவர் பாட்டுக்கு ஒரு பேப்பரை பட்சினே இருந்தார், சுத்தமாக தூங்கி போட்டாருங்க. ஸோ சனிக்கிழமை காலையிலேருந்து சண்டே மத்தியானம் வரைக்கும் தீனி இல்லாமல் கஷ்டப்பட்டுனுக்குதுங்க அந்த விலங்குகள்லாம். சண்டே ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த விலங்குகளால் பசியை பொறுக்க முடியல. ஒரு பசு என்ன பண்ணிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்ததுங்க. அப்படியே கொம்புல குத்தி தள்ளி அந்த தொழுவம் அந்த விலங்குகள்லாம் அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்தோட பட்டியுடைய கதவை உடைச்சுது. உடனே எல்லா விலங்குகளும் வெளில வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சத்தத்தை கேட்ட உடனே மிஸ்டர் ஜோன்ஸ் மூழ்கினார். உடனே என்ன பண்ணார், ஒரு 4 ஆளுங்களை கூப்பிட்டுக்கின்னு கையில் சாட்டையை எடுத்துக்கின்னு அந்த அப்படியே சரு சருன்னு எல்லா பக்கத்துலேயும் சாட்டையை வீசுகிறாங்க. அந்த விலங்குகள் மேலெல்லாம் அடி விழ போகுது. இதை பார்த்த உடனே அந்த விலங்குகளுக்கு கடுப்பாயிடுச்சு. நேற்று காலையிலேருந்து நாங்கள் பட்னியாக கிடக்குறோம், தீனி இல்லை, யாரும் எங்களை கவனிக்கவும் இல்லை, பாலை மட்டும் கறந்துட்டு போட்டீங்க, பசின்னு நாங்கள் வெளில வந்துக்கிறோம், நீங்கள் என்ன சவுக்கால் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் கோபத்தோட, இது வந்து ப்ரீ பிளான்டெல்லாம் கிடையாது, ஸ்பான்டேனியஸாக தானாகவே பார்த்தீங்களா வந்துருச்சு புரட்சி. பசி கைமீறி போய்விட்டது. அப்போது இழப்பதற்கு ஒன்றுமில்லை அந்த விலங்குகளை தவிர. நான் விலங்குன்னு சொன்னது கையில் மாற்ற செயின், அனிமல் இல்லை. அப்படின்னும் போது புரட்சி தானாக வந்து விட்டது. அப்படியே இந்த சாட்டை வீசுகிற வேலைக்காரங்க, அந்த முதலாளி எல்லார் மேலேயும் இந்த விலங்குகள் போயிட்டு அப்படியே தபுக்கு தபுன்னு குதிக்குதுங்க. ஒரு பக்கம் மாடு முட்டுது, ஒரு பக்கம் ஆடு முட்டுது, ஒரு பக்கம் பன்னியெல்லாம் வந்து குத்துது, இந்த கோழி வாத்து அதெல்லாம் வந்து காலை கடிக்குது. இந்த ஜோன்ஸுக்கும் அவருடைய வேலைக்காரங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துக்குள்ள வந்து நிலைமை கைமீறி போயிடுச்சுங்க.
இது வரைக்கும் இந்த பண்ணையில் இருக்க விலங்குகள் இந்த மாதிரி நடந்து அவங்க பார்த்ததே கிடையாது. இப்போ திடீர்னு எல்லா விலங்குகளும் சொல்லி வச்ச மாதிரி ஒன்றா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படி இதுங்ககிட்டே தப்பிக்கணும் தடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க, முடியல. வேற வழி இல்லாமல் கொஞ்ச நேரத்திலேயே தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ரோடுக்கு போகிறாங்க. இந்த எல்லா விலங்குகளும் அவங்கள துரத்திட்டு போகுதுங்க. இதில் மிஸ்ஸஸ் ஜோன்ஸ் அந்த கொரட்டை விட்டு தூங்கியிருந்தாங்க தெரியுமா இனிஷியலாக? ஆமாம், அவங்க அப்படியே பெட்ரூம் விண்டோலேருந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஐயையோ இது வேலையாவாதரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான சில ஐட்டத்தை மட்டும் ஒரு பையில போட்டுக்கின்னு அதை சுருட்டி வச்சுக்கின்னு அவங்க இன்னொரு பக்கமாக ஓடி போட்டாங்க. இந்த விலங்குகள் எல்லாமா சேர்ந்து ஜோன்ஸ் அவருடைய வேலைக்காரங்க எல்லாத்தையும் அந்த பண்ணையோடைய எல்லை வரைக்கும் கொண்டு போய் துரத்திட்டு அங்கே அந்த பண்ணை வாசல் ஒரு கேட் இருக்கும் இல்லையா, அதையும் சாத்திட்டு வந்துட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு அவங்களுக்கு புரியறதுக்கு முன்னாடியே வெற்றிகரமாக ஒரு யுக புரட்சி எழுந்து விட்டது. ஆமா, இது நாள் வரைக்கும் அவங்க உழைப்பை சுரண்டி கொடுத்திருந்த முதலாளியும் அவருடைய அடியாட்களும் பண்ணையை விட்டே துரத்தப்பட்டனர். விலங்குகள் இன்றையிலிருந்து சுதந்திர பறவைகளாகிவிட்டனர். நிஜமாவே கொஞ்ச நேரத்துக்கு அந்த விலங்குகளுக்கு நம்ப முடியல. நிஜமாவே புரட்சி நடந்துடுச்சா? நாமெல்லாம் சுதந்திரம் ஆயிட்டோமா? அடிமை தலையெல்லாம் போயிடுச்சா? நம்மளை வந்து படாத பாடுபடுத்தி வச்சிருந்த மனுஷனை நிஜமாவே நம்ம துரத்திட்டோமா அப்படின்னு நம்ப முடியாத ஒரு ஆச்சரியத்தின் எல்லைக்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஏறி குதிக்குது, அப்படி மேலே குதிக்குது, இந்த பக்கம் குதிக்குது, துள்ளி குதிக்குது, நிஜமாவே சுதந்திரம் வந்துடுச்சு போல இருக்குது அப்படின்னு இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணுதுங்க. இனிமே இந்த மனிதர்கள் அவங்க யாருமே கிடையாது, நாம் எல்லாரும் சமம், நம்மளை யாரும் கொடுமைப்படுத்த முடியாது அப்படின்றதுல பயங்கர சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டி தொழுவம் வாடவர் அது மூலையில் ஒரு ரூம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கணாங்கயிறு, அதுக்கப்புறம் அந்த நாய்களை கட்டுறதுக்கான செயின், அதுக்கப்புறம் இந்த பன்றி மற்றதெல்லாம் வெட்டுறதுக்கு கத்தி எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, இதையெல்லாம் வந்து அவர் அங்கே வச்சுருந்தாருங்க. அதை அத்தனையும் அப்படியே அந்த குப்பைகளோட போட்டு அதை ஒட்டு மொத்தமாக எரித்து விட்டது அந்த விலங்குகள். பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்மை பூட்டி இருந்த அடிமை தலைகள். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம விட்டு கழண்டு போனது மட்டும் இல்லாமல் கொளுத்தி விட்டோம். இனி இங்கே அடிமைகள்ன்றது யாருமே கிடையாது. அதே மாதிரி தான் அவனுங்க ஓடும்போது அந்த சாட்டையெல்லாம் விட்டுட்டு போயிட்டானுங்க, அதையும் கொண்டு போய் அந்த நெருப்பில் போட்டுச்சுங்க. இனிமேல் நம்மளை அடிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. சந்தடி சாக்குல அந்த மோலியோட ரிப்பன்லாம் இருந்ததுல அதையும் கொண்டு போயிட்டு ஸ்னோபால் நெருப்பில் போட்டுடுச்சு. மோலி அப்படியே பார்த்தது. அதுக்கு அந்த ஸ்னோபால் சொல்லுது, இதை பாரு, ரிப்பன் அப்படின்றது துணி மாதிரி, இந்த மனுஷ பை தான் துணி போடுவான், நாம் அதெல்லாம் போடக்கூடாது. இதை கேட்ட உடனே அந்த பாக்ஸர்ன்ற குதிரை அது வந்து சம்மரில் சில சமயம் வந்து அந்த ஒரு ஓலை தொப்பி ஒன்று போட்டிருக்குமா. ஆஹா, நமது தலைவர், அது இவங்களுக்கு வந்து அந்த பன்றித்தான தலைவர், அவர் சொல்லிட்டார், இந்த உடைகள் இதெல்லாம் வந்து மனுஷங்களுடைய அடையாளம், அதை நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ பாவம் அந்த தொப்பியை கொண்டு வந்து அதுவும் நெருப்பில் போட்டுடுச்சுங்க. கடைசியாக அவர்களுடைய அந்த கீதம் இருக்குல்ல, பீட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு, அதை 7 தடவை திருப்பி திருப்பி பாடுறாங்க. அப்படியே இரவு பாட்டு பாடிட்டு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்த பிறகுதான் ஆஹா, ஒரு மிகப்பெரிய யுக புரட்சி நடந்திருக்கின்றது, நாமெல்லாம் இன்றைக்கு இந்த விலங்கு இல்லாத விலங்கு அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் வருதுங்க. அப்படியே அதில் அந்த உயரமாக இருக்க ஒரு இடத்துல போயிட்டு அங்கேயே அப்படி சுற்றி முத்தும் பார்க்குதுங்க. அந்த பண்ணையை கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்க்குது. ஆஹா, யாரும் கிடையாது, மனிதர்கள். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்கிறது எல்லாமே விலங்குகளுக்கு மட்டும்தான் சொந்தம். அதுக்கப்புறமா அந்த பண்ணையை முழுசா சுற்றி பார்க்குதுங்க. இது நாள் வரைக்கும் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே தான் கொண்டு போவாங்க. பார்த்தா ஒரு பக்கம் தானியங்களாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து அந்த வைக்கோலெல்லாம் இது பண்ணி வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ஜோன்ஸ் இருந்து வந்த வீடு இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அந்த கதவுக்கு முன்னாடி அப்படியே சைலண்ட்டாக நிற்குதுங்க. இதுவும் நமக்கு தான் சொந்தம். ஆனால் சித்தாந்தம் என்ன சொல்லுது? விலங்குகள் மனிதர்கள் மாதிரி வீடுகளில் வசிக்கக்கூடாது, படுக்கையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லுது இல்லையா, அதனால அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ற ஒரு தயக்கம். என்னதான் இருந்தாலும் சித்தாந்தத்தை மீறக்கூடாது. அதுதான் அந்த விலங்கிசத்தோட முக்கியமான கொள்கைகளில் ஒன்று, வீட்டுக்குள்ள மனுஷன் மாதிரி இருக்கக்கூடாதுன்றது. ஆனால் பாருங்க, அந்த ஸ்னோபால், நெப்போலியன், அந்த ரெண்டு பன்றிகள், அதுங்க ரெண்டு என்ன பண்ணுதுங்க, அப்படியே அதோட அந்த மூக்கால அந்த கதவை அப்படியே தள்ளுதுங்க. தள்ளின உடனே அது கட்டளை இட்டா மாதிரி எல்லா விலங்குகளும் அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று வரிசையாக, முதல்ல அந்த ரெண்டு பன்னி போகுது, அதுக்கப்புறம் எல்லா விலங்குகளும் அப்படியே ஒரு ஆர்டரோட வரிசையாக உள்ளே போகிறாங்க. ஒவ்வொரு உருவமாக பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கிசு கிசுன்னு பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு பயமாக இருக்குது. அங்கே இருக்கிற அந்த வசதிகள், சௌகரியங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நாம் தொழுவத்தில் எப்படி கஷ்டப்பட்டுன்னு கிடந்தோம், இங்கே அந்த மனுஷ பையன் நம்ம உழப்ப சுரண்டி எப்படி இருந்திருக்கான் பாரு அப்படின்னு அவங்களுக்கெல்லாம். அதுலேயும் அந்த பஞ்சு மெத்தைகள், அதுக்கப்புறம் அந்த மிகப்பெரிய கண்ணாடிகள், சோஃபா, அது காலுக்கு கீழே இருக்கின்ற அந்த விலையுயர்ந்த கார்பெட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களால தாங்க முடியல. அதுக்கப்புறம் அப்படியே சுற்றிட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மோலி குதிரை அதை காணும். எங்கடா போச்சுன்னு பார்த்தா மிஸ்ஸஸ் ஜோன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பெட்ரூம்குள்ளே நுழைஞ்சு அங்கே ஏதோ ஒரு ரிப்பன் இருந்துக்குது, அதை வந்து அப்படியே அது மேலே மாட்டிக்கின்னு கண்ணாடியில் பார்த்து நிற்குதுங்க இந்த குதிரை. மற்ற விலங்குகள்லாம் கடுப்பாயிடுச்சு. என்ன நீ மனுஷ பையன் மாதிரி சித்தாந்தத்தை மீறி இந்த மாதிரி பண்ணினுக்கிற, இதெல்லாம் பண்ணக்கூடாது ஜாகிரதை அப்படின்னு ஒரு சின்ன தோழமை சூட்டு மட்டும் சுட்டிட்டு வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து அந்த மாமிச துண்டுகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து மண்ணை தோண்டி புதைச்சிருதுங்க விலங்குகள். அதுக்கப்புறம் பீர் அதெல்லாம் அப்படியே அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் கீழே கொட்டி கவுத்து அதை சாக்கடையோடு சாக்கடையாக்கிடுதுங்க. அதுக்கப்புறமா ஒரு மனதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. என்னன்னா, அந்த ஜோன்ஸ் இருந்தார்ல வீடு, இதை வந்து ஒரு நினைவு சின்னமாக பராமரிக்க வேண்டும், விலங்குகள் உள்ள போகக்கூடாது அப்படின்னு எல்லா விலங்குகளும் அதை ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகள்லாம் அவங்களுடைய அந்த காலை உணவை முடித்துக் கொள்கின்றனர். சாப்பிட்ட பிறகு ஸ்னோபால் அண்ட் நெப்போலியன் அந்த 2 பன்றிகள், அவங்க தான் தலைவர்கள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா விலங்குகளும் வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. கம்ரேட்ஸ், மணி 6 ஆயிடுச்சு. ஒரு நீண்ட நெடிய நாள் நமக்கு முன்னாடி காத்து கொண்டிருக்கின்றது. நாம் வந்து இன்னைக்கு இந்த விளைந்த பயிரை அறுவடை செய்ய போகின்றோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான வேலை இருக்கின்றது. இப்போ அந்த 2 பன்றிகளும் விலங்குகளை பார்த்து சொல்லுது, அதாவது இந்த மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் சித்தாந்தத்தை சொல்லிட்டு செத்து போயிட்டாரு ஓல்டு மேஜர். இப்போ ஜூன் மாதம் ஆயிடுச்சு, புரட்சியும் வந்து விட்டது, நாம் வந்து சுதந்திர விலங்குகளாகி விட்டோம். இந்த 3 மாத காலத்தில் அந்த ஜோன்ஸோட பசங்க படிச்சுட்டு தூக்கி போட்ட புஸ்தகங்கள்லாம் இருந்தது. அதை வச்சு நாங்கள் வந்து எழுத படிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விலங்குகளை போயிட்டு அந்த பெயிண்ட் எடுத்துகிட்டு வாங்கோ அப்படின்னுங்க. எதுக்கு பெயிண்ட்டு அப்படின்னு யோசிக்கும்போது அந்த பண்ணையில் மேனர் ஃபார்ம் நம்ம முதல்லயே பார்த்தோம் இல்லையா அப்படின்னு பேர் எழுதியிருந்ததுங்க. அதை அப்படியே அடிச்சுட்டு அனிமல் ஃபார்ம், விலங்கு பண்ணை அப்படின்னு அந்த பெயர் மாற்றப்படுகின்றது. இனிமே இது மேனர் ஃபார்ம் கிடையாது, விலங்கு பண்ணை. இப்படித்தான் எல்லாரும் சொல்லணும். ஏன்னா இது விலங்குகளுடைய சாம்ராஜ்யம், மனிதன் இல்லாத முதல் சாம்ராஜ்யம் அப்படின்றதுங்க இந்த பன்றிகள். அதுக்கப்புறம் அந்த 2 பன்றிகள் என்ன பண்ணுது, ஒரு பெரிய ஏணி எடுத்துட்டு வர சொல்லி எங்கள் பின்னாடி இருக்க ஒரு செவரு அதில் அந்த சாட்சி வைக்க சொல்லுதுங்க. சொல்லிட்டு அந்த பன்றிகள் சொல்லுது, நாங்கள் இந்த 3 மாசத்துல நிறைய படித்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த படித்து தெரிஞ்சதுனால அந்த ஓல்டு மேஜர் சொன்ன சித்தாந்தம் இதை வந்து 7 கமாண்ட்மெண்ட்ஸ், 7 கட்டளைகளாக நாங்கள் சுருக்கி இருக்கோம். ஏன்னா இவ்வளோ பெரிய சித்தாந்தத்தை உங்களாலலாம் உள்வாங்கிக் கொள்ள முடியாது, அதனால 7 கட்டளைகளாக நாங்கள் சுருக்கியிருக்கோம். அதைத்தான் இப்போ இங்கே எழுத போகிறோம், எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வழியாக ஸ்னோபால் வந்து கஷ்டப்பட்டு அந்த ஏணி மேலே ஏறிட்டு அந்த 7 கட்டளைகள் அதை எழுதுது. நம்பர் 1, 2 காலில் போகிற எல்லாமே நமது எதிரி. நம்பர் 2, 4 காலில் போகிறதோ இல்லை ரக்கை உடையதோ அது நண்பன். எந்த ஒரு விலங்கும் ஆடை அணியக்கூடாது. எந்த ஒரு விலங்கும் பெட்டில் படுத்து தூங்கக்கூடாது. எந்த ஒரு விலங்கும் சரக்கடிக்கக்கூடாது. எந்த ஒரு விலங்கும் இன்னொரு விலங்கை கொல்லக்கூடாது. கடைசியான கட்டளை, ஆல் அனிமல்ஸ் ஆர் ஈக்குவல், எல்லா விலங்குகளும் சமமானது. இந்த 7 கட்டளைகளும் எழுதிட்டு ஸ்னோபால் சொல்லுது, காம்ரேட்ஸ் வாங்க நிலத்துக்கு போயிட்டு அறுவடையை ஆரம்பிப்போம். ஜோன்ஸ் இருக்கும் பொழுது பண்ணதை விட, அவனுடைய ஆளுங்க பண்ணதை விட நாம வந்து சுருக்க அதை முடிச்சு காமிக்கணும், வாங்க போலாம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்த 3 பசு அதுங்க பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சுதுங்க. என்னடா விஷயம்னா, 24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, அவங்க ஆளுங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க இல்லையா, யாருமே பால் கறக்கலை, மடி கட்டிக்கிச்சு, வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா இந்த பன்றிகள் என்ன பண்ணுது, நீங்கள் போயிட்டு பக்கெட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த பாலை கறந்துடுதுங்க. அப்படியே 5 பக்கெட் நிறைய அப்படியே திக்காக பால் இருக்குது. இப்போ அதில் விலங்குகள் ஒன்று கேட்குது, ஆமாம் இந்த பாலை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. இப்போ வந்து நெப்போலியன் சொல்லுது, பாலை பற்றின கவலையை விடுங்க காம்ரேட்ஸ், அதை விட முக்கியமான வேலை இருக்குது, அறுவடை, அதுதான் முக்கியம். காம்ரேட் ஸ்னோபால் அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார், நான் உங்க பின்னாடியே வருகின்றேன். ஃபார்வர்ட் காம்ரேட்ஸ், அறுவடை காத்திருக்கின்றது அப்படின்ன உடனே இந்த விலங்குகளெல்லாம் அப்படியே வரிசையாக அந்த விளைஞ்சதை அறுக்கிறதுக்கு போகிறாங்க. ஆனால் அறுவடையெல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த 5 பக்கெட் பால் எங்கே போச்சு அப்படின்றது எந்த விலங்குக்கும் தெரியவில்லை. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். வணக்கம்.